Hello friends, welcome to Looty Naughty channel. இன்னைக்கு நம்ம டேஸ்டான ரொம்ப சிம்பிளான தக்காளி வச்சு ஊறுகாய் தான் பண்ண போறோம். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் இது.
அதுக்கு தேவையான பொருள் என்ன மாதிரி குண்டு குண்டு தக்காளி. அதுக்கு தேவையானது வெந்தயமும் கடுகும். அதுக்கு தேவையான பொருள் பூண்டும் புளியும்.
அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம தக்காளி கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில தக்காளி, பூண்டு, புளி, காஞ்ச மிளகாலாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா அரைச்சாச்சு. இப்போ அதை ஒரு பாத்திரத்துல ஊத்திக்கலாம். இப்ப தக்காளி ஊறுகாய் செய்யறதுக்காக அடுப்பு பத்த வச்சு கடாய் வச்சுக்கலாம். கடாய் காயட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கடாய் காஞ்சிச்சு. இப்ப அதுல எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்ப அதுல கடுகு போட்டுக்கலாம். இப்ப அதுல காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்ப அதுல கொஞ்சம் பெருங்காயம் கொட்டிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் மஞ்சாத்தூள் கொட்டிக்கலாம். இப்ப நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளியை அதுல ஊத்திக்கலாம். அதுல தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்ப இதை மூடி போட்டு கால் மணி நேரம் கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்ப இது நல்லா சுண்டிடுச்சு. இப்ப மூடி திறந்து கலரிக்கலாம். வெந்தயத்தையும் கடுகையும் வறுக்கிறதுக்காக இப்ப நம்ம அடுப்பு பத்த வச்சுக்கலாம். கடாய் காஞ்சிச்சு. இப்ப அதுல வெந்தயமும் கடுகு கொட்டி வறுத்துக்கலாம். இப்ப அதை வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சிச்சு. இப்ப இதை ஆற வச்சு மிக்சியில போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப இது நல்லா ஆறிடுச்சு. இப்ப இதை ஒரு மிக்சியில கொட்டி அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்ப நம்ம அரைச்சு வச்சிருக்க கடுகு வெந்தய பவுடர்ல கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம ஸ்டவ் பத்த வச்சு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுல கொஞ்சம் எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்ப நம்ம அரைச்சு வச்சிருக்க பவுடர் அதுல சேர்த்துக்கலாம். இப்ப அதுல கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்ப அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப அதுல ஊத்திக்கலாம். இப்ப இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், நம்ம தக்காளி ஊறுகாய் ரெடி. தக்காளி ஊறுகாய் அவ்வளவுதான் ரெடி ஆயிடுச்சு. நீங்க இதை தோசை கூட வச்சு சாப்பிட்டாலும், சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டாலும், எது கூட வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு செய்ய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்ப வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்ப வாங்க டேஸ்ட் பண்ணலாம். உம் வேற லெவல். நாங்க செஞ்ச தக்காளி ஊறுகாய் ரொம்ப டேஸ்டாவும் சூப்பராவும் வந்துருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம எங்க Looty Naughty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.